சென்னை மாவட்டத்தில் பொதுமக்களின் குறை தீர்க்கும் வகையில் 5 வட்டங்களில் அம்மா திட்ட சிறப்பு முகாம்கள் இன்று நடைபெற்று வருகின்றன. உடனுக்குடன் தங்கள் பகுதிகளிலேயே தேவையான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் மக்களை தேடி அரசு என்ற முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதாவின் உன்னத திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் அம்மா திட்ட சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, விதவைகள் உதவித்தொகை, குடும்ப அட்டை, பட்டா மாறுதல் போன்ற 16 வகையான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் மாம்பலம், தண்டையார்பேட்டை, பெரம்பூர், மயிலாப்பூர், எழும்பூர் ஆகிய 5 வட்டங்களில் இன்று இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. தண்டையார்பேட்டை வட்டம் பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் வருமானச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்களை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. உடனுக்குடன் தங்கள் பகுதிகளிலேயே தேவையான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இங்கே கேம்ப் போட்டிருக்காங்க, அம்மா கேம்ப்பு. அதில் வந்து ஜாதி சர்டிஃபிகேட்காக, ஜாதி சர்டிஃபிகேட் பண்ணுறதுக்காக வந்தேன். அப்போதைக்கு அப்போவே கையில் கொடுத்துட்டாங்க. இந்த கேம்ப் போட்டதற்காக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வருமானத்துறைக்காக எங்கள் அப்பாக்காக இன்கம் சர்டிஃபிகேட்டுக்காக வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே அந்த முகாம் போட்டாங்க. எனக்கு வெறும் உதவி, மிக பெரும் உதவியாக இருந்தது. இதுக்காக நான் அம்மா, முதலமைச்சர் அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
பெரம்பூர் வட்டம் வியாசர்பாடி MKB நகரில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று சான்றிதழ்களை பெற்று பயனடைந்தனர். மயிலாப்பூர் வட்டம் ஆழ்வார்பேட்டையில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டனர்.
இன்னைக்கு அம்மா முகாம் இங்கே போடுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டவங்க வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸ் இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு என் மனைவிக்கு ஓபி சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி 1 ஹவரில் வந்துட்டு இப்போ என் கையில் ஓபி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
எழும்பூர் வட்டம் சேத்துப்பட்டில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஆண்களும் பெண்களும் திரளாக பங்கேற்று சான்றிதழ்களை பெற்றுச் சென்றனர்.
இப்போ வந்து சிறப்பு முகாம் வந்து போட்டிருக்காங்க, அம்மா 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 திட்டம் முகாம் சொல்லிட்டு. எனக்கு வந்து நான் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு இந்த திட்டத்தில் வந்து இந்த திட்ட முகாமில் வந்து எனக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ண இதுல உடனே கிடச்சிருச்சு. அம்மாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இதேபோன்று மாம்பலம் வட்டத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மனுக்களை அளித்து உடனடியாக சான்றிதழ்களை பெற்றுச் சென்றனர்.